வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம சவுத் அமெரிக்காவில் இருக்க பியூஜியஸ்ன்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
மாதிரி இங்கே நிறைய ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும்.
ஷிப்பிலேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டெண்டரு இப்போ ரீச் ஆயாச்சு. ஃபுல்லும் பார்க்கவே ரொம்ப அழகான பீச்சாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ஃபுல்லாக ஊரை சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ஊரே பார்க்க எல்லா சைடும் க்ரீனரியாக ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரேசில். இளநீ விற்கிறத பாருங்கள், இளநீ கடை. ஏற்கனவே யூரோப்பில் நிறைய ஐஸ்கிரீம் ஷாப் பார்த்துருப்போம். வாங்க இப்போ பிரேசில் ஐஸ்கிரீம் ஷாப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ளேவர்ஸ்லாம் பாருங்கள். கேக் ஷாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். கேக்லாம் எப்படி விற்கிறாங்க. பிளாக் ஃபாரஸ்ட் எல்லாமே இருக்குது, ஆனால் நல்லா ரீச்சாக இருக்குது. வாங்க இந்த ஊர் ஜவுளி கடை எப்படி இருக்குன்னு உள்ள ஒரு ரவுண்ட்ஸ் பார்ப்போம். விலையெல்லாம் எப்படி இருக்கு. டிஷர்ட்லாம் பாருங்கள், ஃபிஃப்டி நைன் ரியால்ஸு. வாங்க நம்ம இந்த சைடு போவோம். மேக்னெட் ஷாப், சொவினியர் இதெல்லாம் விற்கிறாங்க. மேக்னெட்ஸ்லாம் விற்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டாலர் மாதிரி சார்ஜ் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக. வாங்க நம்ம இப்போ இப்படி போயிட்டு அப்படியே சாப்பிட்டு ஷிப்புக்கு போகலாம். இல்லை புஃபே ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதோட ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இங்கே. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரேசிலில் எந்த ரெஸ்டாரண்ட்டில் போனாலும் இந்த சிஸ்டம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் வந்து ஃபுட்டை வந்து மெஷர் பண்ணி தான் வாங்கணும். நம்ம தேவையானதை பிக்கப் பண்ணிக்கலாம், அதை வெயிட் பண்ணி அதுக்கு சார்ஜ் பண்ணணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை இங்கே தான் வெயிட் பண்ணுவாங்க. இந்த இதான் ப்ரான் அப்படியே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, லிவர். வாங்க நம்மளும் சாப்பிட்லாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், நகட்ஸ்லாம் இருக்குது. சேலட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். காடை முட்டை வச்சுருக்காங்க, சிக்கன் சாலட், சீஸ். வாங்க சாலட் எடுத்துக்கலாம். மாட்டுக்கறி, சால்மன் இருக்குது. வாங்க சால்மன் ட்ரை பண்ணுவோம். வாங்க காடை முட்டை எடுப்போம். பிளாக் பீன் இது வச்சுருக்காங்க. ரைஸ் இருக்குது, ரிசாத்தோ இருக்குது, பாஸ்தா இருக்குது. நம்ம ரிசாட்டோ எடுப்போம். என்னடா குழியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இதுதான் சீஸு. சீஸ் அப்படின்னு க்யூட்டு எவ்வளோ தண்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரைட் காளை மாதிரி. ஷ்ரிம்ப் அப்படியே ஸ்கின்னோட தான் போடுவாங்க இங்கெல்லாம். லைவ் கிரில் ஸ்டேஷனும் இருக்குது பாருங்கள். டெசர்ட் ஸ்டேஷன் பாருங்கள். ஸ்பூன் கொடு. ஒரு வழியாக ஏதோ வெயிட்டை போட்டு ஃபுட்டு வந்துருச்சு. எல்லாமே சீ ஃபுட்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காடை முட்டை சூப்பராக இருக்குது. நம்ம பில்லு நம்ம பே பண்ண வேண்டியது hundred and twenty seven reais, twenty two dollar போல். இந்த பில்லை போய் பே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலாம். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டாச்சு, நம்ம திருப்பி ஷிப்புக்கு போவோம்.
வாங்க இந்த சைடு போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு இன்னும் ஷிப்புக்கு போக டயர் இருக்கிறனால இந்த சைடு எதுவும் ஷாப் இருக்கான்னு போய் ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு போயிடலாம். வாங்க பார்ப்போம். பிரேசிலில் பார்த்தீங்கன்னா ஹவானா செப்பல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ஊர் ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பியூஜிஎஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு நாட்டில் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை பார்ப்போம். பாய் பாய்.